எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் ஒன்று சொல்ல வேணும் என்று சொல்லி நினைக்கிறேன். என்னன்னு சொல்லி சொன்னா, இன்றைய தினம் எங்களுடைய யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பிரதேச செயலகம் ஒன்றுக்கு வந்து நான் போயிருந்தேன். நான் என்னன்னு சொல்லி சொன்னா, நான் என்னுடைய பிறப்பு சான்றிதழ் எடுக்கிறதுக்காக போயிருந்தேன். இதே நேரம் பார்த்தோம்னு சொன்னா ஒரு அம்மாவும் வந்திருந்தவ அங்க பிறப்பு சான்றிதழ் எடுக்கிறதுக்காக. இப்ப வந்து பிறப்பு சான்றிதழ் எடுக்கிறதுக்கு நாங்க அந்த ஃபார்ம் எல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுக்கக்குள்ள ஒரு சின்ன நடைமுறை இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா, நான் அங்க வேலை செய்யக்கூடியவர்கள், அதாவது இந்த அந்த ஃபார்மை வந்து நிரப்ப தெரிய இல்லைன்னு சொல்லி சொன்னா அங்க வேலை செய்யற ஆட்கள் வந்து அதை நிரப்பி தர மாட்டினோம். நாங்கள் வந்து நிரப்ப வேணும், இல்லைன்னு சொன்னா வேறு யார்கிட்டையும் கொடுத்து நிரப்ப வேணும். அப்படி ஒரு முறை ஒன்று இருக்குது. இன்றைக்கு ஒரு அம்மா வந்திருந்தவா என்னோட. அந்த அம்மா பார்த்தோம்னு சொன்னா நிறைய தூரத்துல இருந்து வந்திருந்தவா. அவ வந்து தனக்கான அந்த தன்னுடைய திருமண பதிவு பத்திரமும் தன்னோட திருமண சான்றிதழும் அதே மாதிரி பதிவு அத பிறப்பு சான்றிதழும் எடுக்கிறதுக்காக வந்திருந்தவா. அப்படி வரைக்குள்ள அவ எழுத படிக்க தெரியல. அவ வந்து தன்னுடைய பிறப்பு சான்றிதழ் எல்லாத்தையும் அங்க உள்ள காட்டி எனக்கு ஒரு ஃபோம் தாங்கன்னு கேட்க அவ வந்து ஃபோமை கொடுக்கணும். அப்ப அந்த அம்மா சொல்றா, எனக்கு எழுத படிக்க தெரியாது, இது ஒரு நிரப்பி தாங்கோ பிள்ளைன்னு சொல்லி கேட்கிறா. உங்களுக்கு நிரப்பி தாரதுக்கு எங்களுக்கு சம்பளம் தெரியலையம்மா, நாங்கள் உங்க இந்த வேலை பாக்குறதுக்கு தான் எங்களுக்கு சம்பளம், நிரப்பி தாரதுக்கு எங்களுக்கு சம்பளம் இல்ல, வேணுமெண்டா யார்கிட்டயும் கொடுத்து நிரப்புங்க, நிரப்ப தெரியாட்டி ஏன் பாருங்கள், வேறு யாரையும் விட தெரியாத உங்களுக்குன்னு சொல்லி அந்த அம்மா வந்து பேசினோம். அங்க குறைஞ்சது வந்து நாங்க ஒரு 15 பேருக்கு மேல நின்ற நாங்கள். அந்த அம்மாவுக்கு எல்லாருக்கும் முன்னாலேயும் பேசுறதுக்கு சரியான ஒரு மன வருத்தம் ஆகிட்டு அவண்ட முகம் வந்து சரியா சுருங்கி போயிட்டு அதை நாங்க உணர்ந்து நாங்க அந்த நேரத்துல. அந்த அம்மா எங்கள்கிட்ட எப்படி நிரப்பி தாங்கோன்னு சொல்லி கேட்கிறேன்னு தெரியாம வந்து எங்களை எல்லாரையுமே வந்து பாக்குறா. சரியம்மா தாங்கோ, நான் நிரப்பி தாரேன்னு சொல்லி நான் அந்த ஃபோமை வாங்கின நேரம் இன்னும் ஒரு ஆளும் வந்து அங்க இருந்த ஒருவரும் வந்து நானும் நிரப்பி தரேன் வாங்கம்மான்னு சொல்ல, இல்ல பிள்ளை நிரப்பி தருதாமன்னு சொல்லி பிறகு நான் அந்த ஃபோமை ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்டு, இங்க தானம்மா நீங்க காசு கொடுக்கணும், நீங்க உங்களுக்கு ஃபோம் தருவீங்க வாங்குங்கன்னு சொல்லி எந்த ஃபோம் வந்து வந்ததுமே நான் வந்து வந்துட்டேன். இந்த விஷயத்துல வந்து எத்தனை பேர் இது சரியான்னு நினைக்கிறீங்களே? என்னன்னு சொல்லி சொன்னா, அரசாங்க உத்தியோகத்தர்கள் என்ற வந்து மக்களுக்கு வந்து கடமை செய்யறதுக்காக, அதாவது மக்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் அந்த ஒரு பணி ஒன்று இருக்குது. ஆனால் இங்க இருக்கிற நிறைய அரசாங்க உத்தியோகத்தர்கள் வந்து என்ன செய்யணும் என்று சொல்லி சொன்னால், தாங்கள் ஏதோ கடவுள் மாதிரியும் தங்கள்கிட்ட வந்து அந்த ஒரு தேவைக்காக வருகின்றவர்கள் வந்து தங்கள்கிட்ட ஏதோ யாசகம் வாங்க வார மாதிரியான ஒரு நோக்கம் இருக்கு. நான் பொதுவா எல்லாரையும் சொல்லல, குறிப்பா நான் ஒரு சிலரை மட்டும்தான் சொல்லியிருக்கேன். ஏனென்றா நானும் நிறைய இடங்கள்ல இப்படியான பேரை பார்த்திருக்கேன். அதாவது வந்து அநேகமா வைத்தியசாலைகளுக்கு போனாலும் சரி, இப்படியான பொது அரசாங்க நிறுவனங்களுக்கு போனாலும் சரி, மக்களை மக்களாவே மதிக்கிறது இல்லை, ஏதோ அவர்கள்ட்ட யாசகம் வாங்க வாங்குற ஆக்கள் மாதிரி தான் மதிக்கிறது. இன்றைக்கு அந்த அம்மாவுக்கு அந்த 15 பேருக்கு முன்னாலே ஏற்பட்ட ஒரு அவமானம் அவக்கு எவ்வளவு ஒரு மனவடுவா இருக்கும் யோசிச்சு பாருங்க. இதுவே எங்களுடைய அம்மா அப்பாவோ உங்களுடைய அம்மா அப்பாவோ இதை பார்த்து கொண்டிருக்கிற யாருடைய அம்மா அப்பாவோ எல்லாருக்கும் எழுத படிக்க தெரியுமா இல்லை தானே? யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல இப்படியான அவமானங்களை சந்திச்சிருக்கணும் இல்லையோ? இது மனசுக்கு சரியான ஒரு வேதனையான ஒரு விஷயமா இருந்தது. அதுக்காக தான் இந்த பதிவை நான் இடுறேன். தயவு செய்து இந்த அரசு உத்தியோகத்தர்களா அநேகமா இருக்கிற நீங்க வந்து மக்களை வந்து மதியுங்கோ. என்னன்னு சொல்லி சொன்னா, ஆக இந்த அடிமட்டத்துல இருந்து வர மக்களை இப்படி உதாசீனம் செய்யாதீங்க. என்னன்னு சொன்னா அவர்களுக்குள்ளேயும் ஒரு மனசு இருக்குது தானே. இப்ப அவர்களும் யாரோ ஒருத்தவங்களுக்கு அவ்வளவு ஒரு பெரிய ஒரு ஆள் தானே இல்லையோ? அப்படி இருக்கக்குள்ள தயவு செய்து மதிப்பு கொடுங்க. இப்படி வந்து அலட்சிய போக்குல இப்படி வந்து உங்களால முடியாது, நீங்க அதை நிரப்பி கொடுக்குற முறை இல்லை என்று சொல்லி சொன்னா நீங்க அதை சொல்லுறதுக்குன்னு சொல்லி ஒரு முறை இருக்குதானே இல்லையோ? அதை விட்டுட்டு நீங்க வந்து அவர்களை ஒரு பொது ஆக்களுக்கு முன்னால ஒரு பொது இடத்துல இப்படி வச்சு நீங்க அவமானப்படுத்துறது எவ்வளவு தூரம் சரி என்று சொல்லி நீங்களே யோசிச்சு பாருங்க. சரியான மனக்குமுறல். இப்ப நான் வந்து அதே கையோட தான் நான் இந்த வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்றேன்னு சொன்னா இந்த விஷயம் வந்து நான் சொல்ல வேணும்னு சொல்லி, ஏன்டா மனசுக்குள்ள எவ்வளவு தூரம் ஆதங்கமா இருந்தது. இதுவே எங்கட அம்மாக்கு நடந்தா, இல்லைன்னு சொன்னா எனக்கு தெரிஞ்சவர்களுக்கு நடந்தா, எனக்கு நெருக்கமானவைக்கு நடந்தா நான் சும்மா இருப்பேனா? இல்ல தானே. ஆனா ஏதோ ஒரு விதத்துல வந்து எனக்கு சரியான கஷ்டமா இருந்தது. அதுக்காக தான் இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கிற நீங்க வந்து தயவு செய்து இப்படியான செயல்பாடுகளை வந்து செய்யாதீங்கன்னு கேட்டுக்கொள்றேன். என்னென்னு சொல்லி சொன்னா அவர்களும் யாரோ ஒருத்தருக்கு ஒரு உயர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் தான் இல்லையோ? மனிதர்களை மனிதர்களா மதியுங்கோ. ஏனென்றா நாங்களும் மனிதர்கள் தானே.